என்ன பாக்குறீங்க? கல்யாணம் ஆகி 16 வருஷம் ஆச்சு. கொஞ்சமாவது என் மேல பாசம் இருந்திருந்தா இந்த வீட்டை என் பேர்ல எழுதி வச்சிருப்பீங்க. அந்த மூக்குறிஞ்சி சரிதா கிட்ட கேட்டு கூட அவ பேர்ல வீடு இருக்கு, ஆனா என் பேர்ல இல்லையே.
ஏப்பா, கட்டின பொண்டாட்டி தானப்பா, அவ பேர்ல எழுதி வச்சா என்ன? பாவம் தானப்பா.
யோ, இது வாடகை வீடியா?
ஆமா, வாடகை வீட்டை என் பேர்ல எழுத வக்கு இல்ல, இவர் சொந்த வீட்டை எழுதி வச்சிட போறாராக்கும். கல்யாணம் ஆகி 16 வருஷம் ஆச்சு. கொஞ்சமாச்சும் என் மேல பாசம் இருந்துருந்துச்சுன்னா இந்த வீட்டை என் பேர்ல எழுதி வச்சிருப்பீரு. அந்த மூக்கு உறிஞ்சி சரிதா பேர்ல கூட வீடு இருக்குது.
யோ, இது வாடகை வீடியா?
ஆமா, வாடகை வீட்டை என் பேர்ல எழுதி வைக்க மாட்டேங்கிறாரு. இவர்தே சொந்த வீடு வாங்கி என் பேர்ல எழுதி வைக்க போறாரு. போங்கண்ணே. சரிதா புருஷனுக்காவது பொண்டாட்டியா இருந்திருக்கணும்.
சரிதான்.
என்னடி?
சரிதான் சரிதான். விஜய், நான் சொல்லாத டைலாக் எல்லாம் நீ சொல்ற தேவையில்லாம.
நான் சொல்லி பார்த்தேன், நல்லா இருந்தா சேர்த்துக்குவீங்க.